Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம 1 கிராம் கோல்டு saree தாங்க பார்க்க போறோம். இதுல நிறைய கலர்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். ரேட்டுமே பாத்தீங்கன்னா யாருமே இது வரைக்கும் கொடுக்காத ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். 1 கிராம் கோல்டு saree தாங்க பார்க்க போறோம். பிரைடல் கலெக்ஷன் saree. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது டிஷ்யூ பிரைடல் சாரின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த டிஷ்யூ saree இருக்கும் பார்த்தீங்களா, சில saree எல்லாம் ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு வந்து மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கும். டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர்ல கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பார்டர்ல வச்சு வந்திருக்கும். தீபாவளிக்கு பொங்கலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹிட்டா போய் நிறைய ஒரு சேல்ஸ் போன ஒரு கலெக்ஷன்ஸுங்க. அது ரொம்ப நாள் கழிச்சு நம்ம திருப்பி இப்போ ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம வந்து கலர்ஸ் இதில் நிறைய இருக்கு, நம்ம பார்க்கலாம். பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேங்கோ டிசைன்ஸ்ல இருக்கு. இதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டபுள் டோன்ல இருக்கிறதுனால கரெக்டான பர்டிகுலரா அந்த கலர்ஸ் சொல்ல முடியாது. எந்த சாரீ வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட பல்லு போர்ஷன் நல்ல ஒரு கிராண்டான ரிச் பல்லுல வந்திருக்குங்க. உங்களுக்கு பார்டர்ல இருக்கிற இல்லைங்களா ஆரஞ்சு கலர், அந்த கலர்ல உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன் வருது. இங்க பாருங்க, இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃபுல்லுமே வந்து ஒரு ஜக்கார்ட் பிளவுஸ் வருதுங்க. நல்ல ஒரு அழகான ஆரி ஒர்க், சிம்பிளா ஒரு ஆரி ஒர்க் போட்டுலாம் நீங்க வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு ஸ்லீவுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பார்டர் வச்சு நீங்க வந்து ஸ்லீவுக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்காத ஒரு ரேட்டு நம்ம Sai Texல நம்ம எப்பவுமே கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 499 மட்டும்தாங்க.
எனக்கு வந்து Sai Texலேருந்து உமன்ஸ் டே செலப்ரேஷனுக்காக வந்து நான் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறதுனால வந்து எனக்கு 3 சாரீ கொடுத்துருக்காங்க. மூணுமே ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி ட்ரெண்டியாகவும் புதுசான புது கலெக்ஷன்ஸாகவும் இருக்குது. நீங்களும் எல்லோரும் வாங்கி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. அது இல்லாமல் வந்து அவங்க கொடுத்த எந்த சாரீ சொன்னாங்களோ அந்த சாரீ தான் அனுப்பியிருக்காங்க. எதுவுமே நம்ம மாற்றி அனுப்புறது அந்த மாதிரிலாம் இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. நான் ஆல்ரெடி இவங்களோட கலெக்ஷன்ஸ்லேருந்து ஒரு 5 சாரீஸ் வாங்கியிருக்கேன். இதுவும் நல்லா இருக்குது. நீங்களும் வாங்கிக்கோங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. ரொம்ப thank you Sai Tex.
நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து இதுல எல்லாம் சிங்கிள் பீஸ் மட்டுமே அவைலபிள் இருக்கு. எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, பர்பிள் கலர்ல உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளோரசன்ட் டிசைன். இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா சாரிலுமே ஒவ்வொரு டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். கீழே இருக்கிற இந்த பார்டர் கலர்லயே உங்களுக்கு பல்லுவும் பிளவுஸுமே வருங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆன்லைன் ஆஃப்லைன்லுமே கொடுக்காத ஒரு ரேட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. 499 சிங்கிள் பீஸ் வந்து 499 வருங்க. இங்க பாருங்க, இது வந்து நல்ல ஒரு மெட்டாலிக் கலர் மாதிரி இருக்கு. எந்த சாரி வேணுமோ டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன குட்டி குட்டி ஃப்ளவர் வச்ச மாதிரி ஒரு டிசைனுங்க. எந்த சாரி வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஃப்ளீட்ஸ்க்கு இதுக்கெல்லாம் வந்து நல்ல நீட்டாக இருக்குங்க. ஃப்ளீட்ஸ் வைக்கலாம் நல்லா வரும். இந்த சாரி வெளியிலலாம் எவ்வளோக்கு சேல்ஸ் பண்ணுறாங்கன்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம Sai Texல இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 499க்கு நம்ம இன்னைக்கு கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு இல்லைங்க, நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்தே வந்து ஒரு 1 இயர்க்கு முன்னாடியிலேயே நம்ம வீடியோ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 499க்கு தான் இதை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணியிருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் போர்ஷனில் வந்து ஒவ்வொன்றும் வந்து ஒரு ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ், மேங்கோ டிசைன், இந்த மாதிரி டிசைன் வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 499 மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெட்டாலிக் கலர்ல இருக்கு. இந்த சாரீ நல்லா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. வியர் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ். இங்கே வந்து பிரைடலுக்கு எப்படி நம்ம வந்து ஒரு சாரீ நம்ம எடுப்பாங்க, ஒரு 50,000 40,000 அதே மாதிரியான ஒரு சாரீங்க இது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ். இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோன்ல வரும். இது வந்து ஒரு பர்பிள் கலர்ல இருக்கு. எல்லாமே வந்து உங்களுக்கு டபுள் டோன்ல இருக்குதுன்னா கலர் வந்து கரெக்டா நம்ம வந்து மென்ஷன் பண்ண முடியாது. இது பாருங்க, நல்ல ஒரு மேங்கோ டிசைன்ல இருக்கு. உங்களுக்கு வந்து வீடியோல இந்த டிசைன்ஸ் வந்து கிளியரா தெரியுதான்னு தெரியல, ஆனா வந்து நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட வாங்கியிருக்கிறவங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா இதோட கலெக்ஷன்ஸ் வாங்கி ஒருத்தவங்க வந்து சென்னையில இருந்து ஒரு கஸ்டமர்ஸ் நினைக்கிறேன். அவங்க வந்து அவங்க பையனுடைய ஃபங்க்ஷன்ஸ்க்கு இது வியர் பண்ணிட்டு ஃபங்க்ஷன்ஸ்ல எல்லாருமே கேட்டாங்களாமா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எங்க வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு. அது நான் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லயுமே அவங்க வியர் பண்ண அந்த ஸ்டில்லுமே நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பரா ஃப்ளீட்ஸ் இதெல்லாம் வந்து நல்லா எடுக்க வருங்க. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. டிசைன்ஸுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே வந்து யூனிக்கா கொண்டு வந்திருக்கோங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பெரிய வந்து ஒரு மேங்கோ டிசைன்ஸ் வச்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கு கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல வரும். இந்த பார்டர் கலர்லயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லுமே பிளவுஸுமே வருங்க. க்ரீன் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. நம்ம Sai Texல நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டே இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சம்மருக்கு இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நியூ கலெக்ஷன்ஸ், நிறைய பேர் இப்போ ரிப்பீட்டடாக இந்த சம்மருக்காக மல்மல் காட்டன் சாரி எல்லாம் கேட்டிருந்தீங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த வீக்கெண்ட்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வருதுங்க. ஸோ வந்து புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட்ட கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த 399 காட்டன் சாரியுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த வீக்கெண்டில் வருது. ஸோ எந்த சாரீ வேணுமோ இந்த வீக்கெண்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் மல்மல் காட்டன் மல்மல் சாரி எல்லாம் வருதுங்க. ஸோ புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உமன்ஸ் டேக்கு கிவ் அவே கொடுத்துருந்தோம். அதோட வின்னர் வந்து தேர்ட் ப்ரைஸ் வின்னர் நான் ஆல்ரெடி வந்து நம்மளோட வீடியோவில் அவங்களுடைய ஒரு வீடியோவும் நான் 1 மினிட் வீடியோவும் போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணவங்களோட வீடியோ வந்து இதில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இது நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த உமன்ஸ் டே வீடியோவும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், மறக்காமல் போய் பாருங்கள். நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா குரூப்புமே இருக்குது, WhatsApp group இருக்குது. அதுலேயுமே டெய்லி நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு மேங்கோ டிசைன்ஸ்ல இருக்கு. எல்லா டிசைன்ஸுமே பாருங்க, ஒவ்வொன்றுமே வந்து யூனிக்கா இருக்கு. நல்லா பாருங்க, இது ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன்ஸ், ரொம்ப அழகா இருக்குங்க கிரீன் கலர்ல. இந்த கிரீன் கலர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டைம் வந்து பல்கா ஆர்டர் எடுத்தாங்க, வெறும் கிரீன் மட்டுமே எடுத்துட்டு போனாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ரிப்பீட்டடா கேட்கக்கூடிய ஒரு கலர் இது. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 499 மட்டும்தாங்க. எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எங்கேயுமே கிடைக்காத ஒரு ரேட்டு, சேலஞ்சிங் ரேட்டுங்க. எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான bridal tissue saree, 1 gram gold saree, bridal tissue saree.
இங்க பாருங்க, நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்ல இருக்கு இது. உங்களுக்கு பார்டருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டைப்ல தாங்க வச்சு வந்திருக்கு. உருவம் இருக்காது. மோஸ்ட்லி இந்த கலெக்ஷன்ஸ்ல எதுலையுமே வந்து உருவம் இருக்காதுங்க. இது பாருங்க, இந்த டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்கு. உங்களுக்கு வீடியோல தெரியறதை விட நேர்ல இன்னும் உங்களுக்கு பெட்டரா இருக்கும். நீங்க இது வந்து வாங்கிட்டு நீங்க கையில வாங்கி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுங்க. இந்த சாரியோட இது சூப்பரா இருக்குங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 499 மட்டும்தாங்க. எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for.